வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு மாணவர்களை நீண்ட காலமாக தயார்படுத்தி வருகின்ற ஆசிரியர் P. Ambigaibagan அவர்கள் உங்களுடன் பேசுகின்றேன். எதிர்வரும் காலங்களில், அதாவது தற்பொழுது தரம் 3 தரம் 4 கற்கும் மாணவர்களுக்கான புதிய வகுப்புகள் எப்பொழுது ஆரம்பிப்பீர்கள் என்று பலரும் கேட்கின்றபடியினால் ஆரம்பிக்க வேண்டிய கட்டம் உருவாகியுள்ளமையாலும், தற்பொழுது 2025க்கான பரீட்சை திகதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளமையினாலும் நான் 2026 2027 ஆண்டுகளுக்கான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தயாராக உள்ள மாணவர்களுக்கு வகுப்புகளை ஆரம்பிக்கும் காலங்களை பற்றியும், அந்த வகுப்புகளின் தாற்பரியங்கள் பற்றியும், அந்த வகுப்புகளுக்கு பெற்றோர் எப்படி மாணவர்களை தயார்படுத்த வேண்டும் என்ற ஆலோசனைகளையும் வழங்கும் முகமாக இந்த காணொலியை பதிவேற்றம் செய்கின்றேன். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையை போட்டி பரீட்சையாக நாங்கள் மாற்றியது தான் அந்த மன அழுத்தங்களுக்கும் பொறாமைகளுக்கும் பெருமைகளுக்கும் ஒரு ஊன்றுகோலாக அது அமைந்துவிட்டது. ஆகவே அதை ஒரு போட்டி பரீட்சையாக்காமல் சாதாரண பிள்ளைகளின் திறமைகளை காணுகின்ற ஒரு சாதாரண பரீட்சையாக எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அதில் ஒரு பிரச்சனையும் இழப்பவதில்லை. இந்த பரீட்சையில் இனிவரும் காலங்களில் கண்டிப்பாக சித்தி சித்தி அல்ல என்ப பதம் நிச்சயமாக பயன்படுத்தப்படும். இதுவரை காலத்தில் அப்படி இருந்தாலும் பயன்படுத்தப்படுவது பாடசாலைகள் மட்டத்தில் பயன்படுத்தப்பட்டாலும் வெளியிலே பொதுவிலே அப்படி பயன்படுத்துவது இல்லை. அதான் அந்த மன அழுத்தங்களுக்கான மிக முக்கியமான காரணம். ஏனென்றால் இந்த பரீட்சையை பற்றி பலரும் பலவிதமாக கதைக்கக்கூடிய ஒரு கதை பொருளாக எல்லாருக்கும் பாக்கி சுவையான ஒரு விடயமாக இது மாறிவிட்டது. ஏனென்றால் மற்றவற்ற துன்பம் ஒரு சிலருக்கு இன்பம். அப்போ இந்த கல்வியிலே பிள்ளைகளை முன்னேற்ற வேண்டும் என்று அந்த பருவ பிள்ளைகளை வைத்திருக்கிற பெற்றோர்களுக்கு இருக்கின்ற பொறுப்போ மற்றவர்களுக்கு ஒரு கதை பொருள். அப்போ இந்த கதை பொருளை இல்லாமல் ஆக்குவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். எந்த வகையில் என்றால், இந்த பிள்ளைகளை சுயமாக தரமாக கற்பிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அதாவது பிள்ளைகளுக்கு அதிகம் திணிக்காமல், அந்த திணிப்புகளால் தான் இந்த பிரச்சனையே வந்தது. திணிக்க வேண்டாம், பிள்ளை தானாக சுயமாக விருப்பத்தோடு படிக்கிறதுக்கு வழிகாட்டுங்கோ. அந்த வகையிலே வழி நடத்தணுமாக இருந்தால் பரீட்சைக்கு ஒரு கிழமைக்கு முன்னுக்கு மாத்திரமல்ல, ஒரு மாதத்துக்கு முன்னுக்கோ இல்லை 2 மாதத்துக்கு முன்னுக்கு மாத்திரம் படிக்கிறவைக்கு தான் இந்த பிரச்சனையே வாரது, மன அழுத்தங்கள். ஏனென்றால் அவன் நீண்ட காலமாக அந்த பிள்ளையை ஒழுங்காக கண்காணித்து அந்த பிள்ளைக்கு கல்வியிலே ஆர்வத்தை ஊட்டி அந்த பிள்ளை சுயமாக கற்பதற்கு வழி நடத்தி கொண்டிருந்தால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருவதற்கு இடமில்லை. அதாவது மன அழுத்தங்களுக்கு இடமில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த வகையில் நான் இப்பொழுது மூன்றாம் தரத்தில் இருக்கிற பிள்ளைகள் அவர்கள் 2027ஆம் ஆண்டு தான் பரீட்சை செய்வார்கள். அவர்களை கூடி 2026ஆம் ஆண்டு பரீட்சை செய்ய உள்ள மாணவர்களோடு இணைத்து வகுப்பு நடத்த தீர்மானிக்கின்றது. என்றால் ஒவ்வொரு இடத்துக்கு தனித்தனி வகுப்பு நடத்துவது என்னுடைய கஷ்டம், எனக்கு முடியாது, என்னுடைய வயோதிகத்தன்மை. அப்போ நான் அதிகம் இப்போ கற்பிக்க முடியாது. ஆனால் கற்பிக்க தொடங்கிவிட்டால் உணர்ச்சி வசமாக நாங்கள் எங்களை சுயமாக கற்பிக்க ஆரம்பித்து விடுவோம். பிறகு நாங்கள் எங்களை பற்றி அக்கறை கொள்வதில்லை, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் வகுப்பை மூன்றாம் தரத்துக்கு வேறு நாலாம் தரத்துக்கு வேறு என்று தனியாக வைக்காமல் இப்போ 3 4 ரெண்டையும் இணைத்து அதில் கற்பிக்கப்படும் விடயங்கள் வந்து தரம் 2, தரம் 3, தரம் 4 விடயங்கள் தான் கற்பிக்கப்படும். பிறகு அதாவது இந்த ஆகஸ்ட் எக்ஸாம் அவர்கள் இந்த வருடம் செய்கிற பிள்ளைகள் செய்த பிற்பாடு தான் அவர்கள் தரம் 5க்குரிய விடயங்களை கற்பிக்க தொடங்குவேன். இங்கே பெரும்பாலும் நுண்ணறிவுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கின்றேன். காரணம் என்னென்றால் நுண்ணறிவு விடயங்கள் தான் இந்த பிள்ளைகளுக்கு விருத்தி செய்யப்படுத்தல் வேண்டும். அப்போ இந்த நுண்ணறிவு விடயங்களில் பிள்ளைகள் ஆர்வமாக அது ஒருக்கா நாங்கள் இந்த வாகனம் ஒன்று ஓடுவதற்கு தள்ளிவிட்டால் அது ஸ்டார்ட் ஆகி தானாக ஓடுவது போல இந்த பிள்ளைகளுக்கு நுண்ணறிவு விடயங்களை நாங்கள் கொஞ்சம் தட்டிவிட்டால் போதும். கொஞ்சம் அதுக்கான மெத்தேட்டை அந்த முறையை காட்டி கொடுத்தா பிள்ளைகள் தாங்களாக எங்களை விட சிறப்பாக செய்வார்கள் என்பது நான் என்னுடைய அனுபவத்தினூடாக அறிந்திருக்கிறேன். ஏனென்றால் நான் கடந்த வகுப்புகளில் நான் கற்பித்ததை பிள்ளைகளை கொண்டு திருப்பி காணொளிகளாக தயார் செய்து போடு, அது மிகச் சிறப்பாக இருந்தது. ஆனால் அதை பெற்றோர் அதை பார்வையாளர் பெருசாக விரும்பவே இல்லை. ஏன்னா அவர்களுக்கு அது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது தன் பிள்ளை சொல்லாமல் மற்றான் பிள்ளை சொல்கிறது இந்த பிள்ளை பார்க்கணுமா என்ற பிரச்சனையாக இருக்கலாம், அப்படி நான் கருத்துறேன். சரி, அது ஒரு இது இருக்கட்டும். பிள்ளைகளை இயல்பாகவே ஆரம்பத்தில் இருந்து மெல்ல மெல்ல கற்பிக்கும் நோக்கில் தான் இப்போ தரம் 3 4க்கு சேர்த்து வகுப்பு ஆரம்பிக்க போகிறேன். வாரத்தில் 2 நாட்கள் மட்டும், சனியும் ஞாயிறும் மாத்திரம். பிறகு ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி 2025 பரீட்சை நடைபெற்ற பிறகு இவர்களுக்கு 7 நாட்கள் நான் வகுப்பு வைப்பேன். ஏன்னா கற்பிக்கிறது எனக்கு ஒரு உள்ளார்ந்த ஆசை, ஆற்றல், திறமை, வெளிப்பாடு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ நாங்கள் என்னுடைய திருப்திக்காகத்தான் நான் கற்பிக்கிறேன். அப்போ என்னுடைய திருப்திக்காக கற்பிக்கிறது, நான் இந்த பரீட்சை முடிஞ்ச பிறகு 7 நாளும் அந்த பிள்ளைகளை வழி நடத்துவேன். ஆனால் அதை வழி நடத்துவதற்கு முதல்ல, அந்த வழிக்கு போகிறது முதல்ல இதில் இருந்து மெல்ல மெல்ல அவர்களை படித்திறனாக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அதால் இந்த மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதியில இருந்து நான் வகுப்புகள் ஆரம்பிக்கிறேன். சனிக்கிழமை 12 சனிக்கிழமை நண்பகல் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும். அதில் கற்பிக்க போகிறவை முதலாவது தரம் 2க்கான நுண்ணறிவு பயிற்சிகள் 8, அதாவது கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு அந்த 8 பயிற்சிகளும் கற்பிக்கப்படும். 2 மாதம் என்றால் கிட்டத்தட்ட 8 வாரங்கள் என்று கருதினால் ஒரு வாரத்தில் ஒரு பயிற்சித்தாளாக 8 பயிற்சித்தாள்களும் 2 மாதத்தில் கற்பிக்கப்படும். அப்புறம் தரம் 3க்கான பயிற்சித்தாள்களும் வினாத்தாள் ஒன்றை தழுவிய நுண்ணறிவு சார்ந்த மிக இலகுவான நுண்ணறிவு பயிற்சிகள் அதில் 14 இருக்கின்றது. அது பிறகு அடுத்த 2 மாதம் அல்லது 3 மாதங்களில் அது கற்பிக்கப்படும். அதை கற்பித்து கொண்டிருக்க நாங்கள் தரம் 4க்குரிய விடயங்களை கற்க வேண்டிய இந்த மாணவர்கள், அதாவது இந்த வருட பரீட்சை செய்கிற மாணவர்கள் கடந்து விட்ட பிறகு ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து, இரண்டா ஆகஸ்ட் எக்ஸாம் என்றால் நாங்கள் ஜூலையோடு முடித்து விட வேண்டும். பிறகு அவர்கள் ஆகஸ்ட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முதலே கற்பிக்கிறதை நிறுத்திவிட வேண்டும். அப்போ ஆகஸ்டில் இருந்து அந்த பிள்ளைகளை வழி நடத்தி கொண்டு அவர்கள் நவம்பருக்குள்ளே அவர்களுக்கு தர 4க்குரிய பயிற்சிகளை கற்பித்துவிட்டு பிறகு அடுத்து டிசம்பரில் இருந்து விடுமுறையில் இருந்து 2025 டிசம்பரில் இருந்து அவர்களை அடுத்த வருடம் வரைக்கும் தரம் 5க்குரிய பயிற்சிகளில் வழிநடத்த தீர்மானித்திருக்கிறார். இப்போ அதற்கான வகுப்புகள் ஏப்ரல் 12ஆம் தேதி 13ஆம் தேதி 12 ஆரம்பிக்கிறார். சனிக்கிழமை, 13 ஞாயிற்றுக்கிழமை, பிறகு ஒவ்வொரு சனி ஞாயிறும் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் நடைபெறும். அந்த வகுப்புகளுக்கான கட்டணம் 500 ரூபா. ஆனால் அந்த வகுப்பு கட்டணத்தை மாதம் மாதம் என்று இல்லை, முதல் ஒரு அதாவது இந்த ஆகஸ்ட் வரைக்கும் பீரியடுக்குள்ள 2 அதாவது 3 மாதத்துக்கு ஒரு கட்டணமாக, ஒரு மாத கட்டணமாக, ஒரே கட்டணமாக வேண்டுவேன். 3 மாத கட்டணத்தை சேர்த்துத்தான் அதில் வைப்பு செய்துவிட்டு அந்த வகுப்பில் இணைய வேண்டும். அதாவது 3 மாதத்துக்கு 1500 ரூபா. பிறகு ஆகஸ்ட்டுக்கு பிறகு அது என்ன மாதிரி அறவிடுறது என்பதை அதை நான் தீர்மானித்து சொல்வேன். ஆயினும் கட்டணங்களை பெரிய அளவில் அறவிடுவதில் நான் ஆர்வம் செலுத்த மாட்டேன். ஏனென்று சொன்னால் இது கல்வி சேவை சிறப்பாக இருக்கணும், நல்ல பெறுபேறு கிடைக்கணும், எனக்கு ஆத்ம திருப்தி கிடைக்க வேண்டும். அந்த முறையில் கல்வி கட்டணங்கள் எந்த காரணம் கொண்டும் உயர்த்த மாட்டேன். 500 ரூபா தான். ஏன் நான் இலவசமாகவே கற்பிக்க விரும்பினான். ஆனால் இலவசமாக கற்பதற்கு பெற்றோர்கள் அல்லது மாணவர்கள் தான் தயாராக இல்லை. என்னை இலவசமாக கற்பித்த உடனே வருவார்கள், 2 நாளை வருவினம், 3ஆம் நாள் வர மாட்டினம். அவை இந்த இஷ்டத்துக்கு அதோடு இலவசமாக கற்பித்த உடனே அது ஒரு பெறுமதி இல்லாத பொருளாக அவர்கள் கணித்து விடுவதால் தான் அந்த நடைமுறையை நிறுத்தி இப்போ ஒரு சொற்ப தொகை 500 ரூபா மாதாந்தம் அறவர்தான். முதல்ல 12ஆம் தேதியிலே இருந்து ஆரம்பிக்கிறேன். அந்த முதல் 3 மாத காலத்துக்கும், அதாவது ஏப்ரல், மே, ஜூன் 3 மாத காலத்துக்கு உரிய கட்டணத்தை ஒரே தடவையில் கட்டிவிட்டு பிறகு அங்கால ஜூலையில் இருந்து பிறகு நான் எப்படி கட்டணம் செலுத்த வேண்டும் என்பதை அதை சொல்லுவேன். அப்போ அது பெரும்பாலும் ஜூலையில் இருந்து அடுத்த ஜூலை வரைக்குமான ஒரு வருட கட்டணமும் செலுத்தித்தான் கற்க வைப்பேன். காரணம் என்னென்னு சொன்னால், இந்த கட்டணம் அறவுற வேலையில் நேரத்தை விரயம் செய்யாமல், அவர்களுக்கு அதுக்கு தகவல் அனுப்பி நேரத்தை விரயம் செய்யாமல் நேரடியாக கற்பித்தல்ல முழு மூச்சாக இருந்தோமா இருந்தால் நல்ல பொறுப்பு பெறலாம். அப்போ இது ஆர்வமுள்ள பிள்ளைகளை மாத்திரம் இதுக்குள்ளே நுழைத்துங்க, உள்ளுக்கு விடுங்கள், அதாவது நுழைய பண்ணுங்கள். அவர்களை நான் என்னுடைய அனுபவத்தாலும் ஏதோ என்னால் இயன்ற முயற்சிகளாலும் அவர்களை திறம்பட உருவாக்கி தருவது என்னுடைய கடமையாகும். நான் இதனை செய்வேன் என கூறி, இதற்கு தேவையான பணத்தை வைப்பு செய்வதற்கு நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கம் 0771772697 ஊடாக தொடர்பு கொண்டு நீங்கள் கிரேட் 3, 4க்கான அட்மிஷன் என்று கேட்கிற பட்சத்தில் நான் என்னுடைய கணக்கிலக்கம், வங்கி கணக்கிலக்கத்தை தருவேன். நீங்கள் அதில் 1500 ரூபாவை வைப்பு செய்த பின்பு அந்த வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். இதில் மிக முக்கியமான ஒரு தகவலை நான் தர வேண்டும். அவர்களுக்கு கற்பிக்கின்ற பயிற்சித்தாள்கள் தரம் 2க்குரிய 8 மாதிரி பரீட்சைகள், நுண்ணறிவு குழந்தைகளுக்கான நுண்ணறிவு சித்திரப்பட பயிற்சிகள், அதற்கான கட்டணம் 550. அப்போ நீங்கள் முதல்ல அதுக்கு உரிய கட்டணத்தை கட்டி அந்த பயிற்சி எடுத்துக்கொண்டு பிறகு தரம் 3 வருகின்ற போது தரம் 2 கற்பித்து, அதாவது தரம் 2லே 8 பயிற்சியை 2 மாதத்துக்கு கற்பிப்பேன். அந்த 2 மாதம் கழித்து நீங்கள் தரம் 3 கற்பிக்க அதற்குரிய பயிற்சிகளை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ ஆரம்பத்திலே வகுப்பில் இணைகிற போது 1500 ரூபா 3 மாத கட்டணமும் பயிற்சித்தாளுக்கு 550 2050 ரூபாவை செலுத்தி வகுப்பில் இணையலாம். ஆனால் அந்த பயிற்சித்தாளை ஏற்கனவே பெற்றிருந்தால் அந்த வகுப்புக்கான கட்டணத்தை மட்டும் செலுத்தி வகுப்பில் இணைந்து கொள்ளலாம் என்ற தகவலை தங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.